வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்களின் கடைநிலை ஊழியன் என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாசிக்கிறதுக்கு. எல்லா ஆஃபீஸ்லேயும் இந்த மாதிரியான ஒரு சப்ஸ்டாஃபு இருப்பாங்க. அவங்கள பற்றி பெருசாக யாருமே அவங்களுடைய எந்த விஷயத்தையுமே நம்ம பெருசாக கருதுறது கிடையாது, அப்படித்தானே? அந்த மாதிரியான ஒரு கடைநிலை ஊழியனை பற்றி தான் இந்த கதையில் இவர் பேச போகிறாரு. கதையை வாசிக்கட்டுமா? எங்கே கதை தொடங்குதோ அங்கே இருந்து ஆரம்பிக்கிறது தான் நல்ல பழக்கம். நைரோபியில் வானளாவிய கட்டிடங்களில் பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இயங்கி வந்தது. எந்த ஒரு பெரிய நிறுவனத்திலும் கடைநிலை ஊழியன்னு ஒருத்தன் இருப்பான். கட்டிடத்துக்கு கட்டிடம், நிறுவனத்துக்கு நிறுவனம், அவன் செயல்பாடு ஒரே மாதிரி தான். ஒரு கதை இருக்குது. மிகப்பெரிய நிறுவனம் ஒன்றுக்குள் ஒரு புலி ரகசியமாக பூந்து விடுது. அடுத்த நாள் செயலாளரை காணவில்லை. நிறுவனம் அமைதியாக ஓடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் கணக்காளரை காணவில்லை. ஒரு சலனமும் இல்லை. மூன்றாவது நாள் ஆக உயர்ந்த பதவி வகிக்கும் மண்டல மேலாளரை காணவில்லை. அப்போதும் ஒரு பேச்சும் கிடையாது. மறுநாள் கடைநிலை ஊழியனை காணவில்லை. முழு அலுவலகமும் பதறிப்போய் அவனை தேடியது. அப்படிப்பட்ட கடைநிலை ஊழியன்தான் அப்துல்லாட்டி. ஒரு நாளைக்கு சராசரியாக அவன் ஆமாம் ஐயா என்று இருபது தடவையாவது சொல்லுவான். சில சமயம் யாராவது ஒன்றுமே சொல்லாமல் அவனை கடந்து போனால் அப்பவும் கூட ஆமாம் ஐயான்னு சொல்லி வைப்பான், எதுக்கும் இருக்கட்டும்னு. அன்னைக்கு காலையிலேருந்து நாற்பது தடவை ஆமா ஐயா சொல்லிட்டான். நாலு வருஷம் அந்த நிறுவனத்தின் தலைவராக பதவி வகித்த ஜெர்மன்காரர் ஓலவ் வால்டன் அன்று ஓய்வு பெறுகிறார். அவருக்கு பிரியா விடை விருந்து ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அப்துல்லாட்டி பல இடங்களில் ஒரே சமயத்தில் தென்பட்டான். அது வெள்ளிக்கிழமை, புதிய தலைவர் திங்கட்கிழமை பதவியேற்பார்னு பேசிக்கிட்டாங்க. பிரியாவிடை ஏற்பாடுகளை கவனித்தவர் மாண்டோ, நிர்வாகப் பிரிவு மேலாளர். அவர் வாய் திறந்தால் புகை வரும் அல்லது பொய் வரும். சுருள் கம்பி போல தலைமுடி. தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை விற்று புதிய கார் வாங்கினார் என்ற கதை உலவுகிறது, உண்மை தெரியாது. நடக்கும்போது அவர் வயிற்றில் தண்ணீர் குலுங்கும் சத்தம் கேட்கும். அவருக்கு கீழே வேலை செய்யும் யாரும் அவரை பார்த்து சிரித்தால் பாதி சிரிப்பைத்தான் திருப்பித் தருவார். சிரிப்பிலே லாபம் சம்பாதித்து விடுவார். அவர்தான் முதல் பேச்சாளர். விடைபெறும் தலைவரை தூக்கி வைத்து புகழ்ந்தார். தலைவருக்கே ஏதோ ஒரு மாதிரியாகி மேடையிலேயே நெளிந்தார். அடுத்து தலைவருடைய அந்தரங்க காரியதரிசி அயன்னாவின் முறை. நூல் வேலை செய்து அலங்காரமான ஆடை தாறுமாறாக எரிந்தது போல அதை அணிந்திருந்தாள். துள்ளலான நடையுடன் மேடைக்கு போனாள். போன தடவை பழைய தலைவருக்கு பேசிய அதே பேச்சை கம்ப்யூட்டரிலிருந்து இறக்கி பேரையும் தேதியையும் மாற்றி பேசியதை அப்துல்லாட்டி கண்டுபிடித்து மனசுக்குள் சிரித்து கொண்டான். அவன் இருபது வருடங்களாக அங்கே வேலை செய்கிறான். நாலு தலைவர்களை பார்த்து விட்டான். அவனுக்கு தெரியாத ரகசியம் இல்லை. இன்னும் சில பேர் பேசினார்கள். இறுதியில் அப்துல்லாட்டி பேச மேடைக்கு வந்தான். அதை ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை.
கடைநிலை ஊழியனான அவன் இதற்கு முன்னர் பேசியதே கிடையாது. கீழே அவர்கள் தோட்டத்தில் கிடைத்த ஜகரண்டா பூக்களில் செய்த பூங்கொத்து மேசையில் வாடிப்போய் கிடந்தது. தலைவர் அதை பார்த்தபடி முகத்தில் சலிப்போடு உட்கார்ந்திருந்தார். நாலு வருஷம் முன்னாடி புதிய தலைவர் வந்தபோது காலையில் எட்டு மணிக்கு எல்லாரும் வரவேண்டியது முக்கியம், எந்த நேரமும் திரும்பி வீட்டுக்கு போகலாம், ஆனால் வேலை முடிய வேண்டும் என்று சொன்னார். அப்போதுதான் இந்த அலுவலகத்தில் கதை தொடங்கியது. முன்னெப்போதும் இல்லாத மாதிரி வெற்றி கண்டு லாபம் ஈட்டியது. நான் பல தலைவர்களை பார்த்திருக்கேன். அதிக திட்டு வாங்கியது இவரிடம்தான். கண்டிப்பானவர், ஆனால் கனிவானவர். ஊழியர்கள்தான் நிறுவனத்தின் சொந்தக்காரர் என்று கூறி அவர்களுக்கு லாபத்தில் ஒரு பங்கு வழங்கினார். இவர் எங்களை விட்டு போனாலும் இவர் சொன்ன வாசகம் என்னுடனேயே இருக்கும். நல்லதை நீ தேடி போக வேண்டும், கெட்டது அதுவாகவே உன்னை தேடி வரும். கொழுத்த பன்றி இறைச்சியை நெருப்புல வாற்ற இனிய மனம் எழுந்தது. விருந்துக்காக அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைவருடைய பேச்சு ஒரு கதையோட ஆரம்பிச்சுது. ஒருத்தன் ஆக்டோபஸ் ஒன்றை விலை கொடுத்து வாங்கி வேலைக்கு வச்சுக்கிட்டான். அவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன வேலை கொடுத்தாலும் எட்டு மடங்கு வேகத்தில் அது செஞ்சு முடிச்சுது. விசுவாசமானது. திரும்பி பேசுறதில்ல. ஒரு நிமிஷம் கூட உட்காந்துருக்காது. ஒரு நாள் எஜமானனுக்கு சிகரெட் பிடிக்கணுன்ற அவசரம். ஆக்டோபஸ்ட்டை கடைக்கு போய் சிகரெட் வாங்கிட்டு வர சொன்னார். அரை மணியாயும் ஆக்டோபஸ் திரும்பலை. வாசலுக்கு வந்து பார்த்தவர் திருக்கிட்டு போனார். ஆக்டோபஸ் இன்னும் புறப்படவே இல்லை. என்ன செய்யற? சூ போடுறேன் ஐயா. சிரிப்பதற்காக இந்த கதையை சொல்லவில்லை. உலகத்திலேயே பூரணமான மனிதன் கிடையாது. சிலர்கிட்ட குணம் இருக்கும், ஒரு குறையும் இருக்கும். ஒரு குழுவா நம்ம வேலை செய்யும்போது ஒருத்தர் குறைய இன்னொருத்தர் நிரப்பிடுறோம். இதுதான் வெற்றியோட ரகசியம். அப்துல்லாட்டி பத்தொன்பதாவது மாடியில தன்னுடைய முக்காலியில உட்கார்ந்திருந்தான். தலைவர் உள்ள அறையில ஏதோ கோப்புகளை இழுக்கிறதும் வைக்கிறதுமா வேலையில இருந்தார். விருந்து முடிஞ்சதும் அவர் வீட்டுக்கு போகாம அலுவலகத்துக்கு வந்துட்டாரு. நீ வீட்டுக்கு போகலாம், எனக்கு உதவி தேவையில்லைன்னு தலைவர் ரெண்டு தடவை சொன்னார். அப்துல்லாட்டி சொன்னான், ஐயா, இந்த நாலு வருஷத்துல உங்களுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு எப்பயாவது போயிருக்கேனா? இது உங்களுடைய கடைசி நாள், நான் என் கடமையை செய்வேன்னு சொல்லிட்டான். சூரியன் கீழே இறங்குனா சுவத்துல ஒரு சின்ன வட்டமா ஒளி விழுந்தது. அப்துல்லாட்டி தகப்பனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இன்று எப்படி அவருடைய நாள் கழிந்ததோ தெரியாது. கதவுல அவன் சாவியை செருகும் சத்தம் கேட்டதும் அப்துல்லாட்டின்னு கத்த தொடங்குவார். அவனை பார்த்த உடனே அவர் முகம் மலர்ந்து போயிடும். அவன்தான் சூப்பு வச்சு பருக வைக்கணும். அம்மாவுடைய கடிதத்தை படிக்க சொல்லி கேட்பார். அம்மா இறந்து பத்து வருஷம் ஆனாலும் அவன் படிப்பான். பின்னர் சமைக்க ஆரம்பிப்பான். ஒளிவட்டம் மேலே போயிடுச்சு. திடீர்னு இடி மின்னலோட பயங்கரமான மழை கொட்ட தொடங்குச்சு.
கோங் மழை இடி முழக்கத்தை இரட்டிப்பாக்குச்சு. ஜன்னல்கள் படபடன்னு அதிர்ந்துச்சு. அப்துல்லாட்டி பயந்து நடந்தது நடந்தே போச்சு. மின்சாரம் போயிருச்சு. மின்சாரம் போனால் அந்த கட்டிடத்தில் டெலிஃபோனும் வேலை செய்யாது. பத்தொம்போது மாடிகளையும் இறங்கித்தான் கிடக்கணும். என்ன செய்யலான்னு யோசித்த போது உள்ள படார்னு பெரிய சத்தம் கேட்டுச்சு. கதவை உதச்சு திறந்து உள்ளே போனால் இரும்பு அலமாரி சரிஞ்சு கிடந்தது. தலைவர் அதுக்கு கீழே அலங்கோலமாக காணப்பட்டார். அவருடைய இடது காலு அலமாரியின் கீழே மாட்டுப்பட்டுக்கிட்டுருச்சு. அவர் ஏதோ மொழியில் அலறினாரு. அலமாரியை நகர்த்த முடியல. தலைவருடைய முகம் பயத்தினாலையும் வேதனையினாலையும் பயம் பிடிச்சு போய் கிடந்தது. மின்னல் வெளிச்சத்தில் தெரிஞ்சது. எப்படி நடந்ததுன்னு ஊகிச்சுக்கிட்டான். நாலு இழுப்பறையும் ஒரே சமயத்தில் இழுக்கக்கூடாது. ஒவ்வொன்றா இழுத்து மற்றதை மூடணும். பாரம் ஒரு பக்கம் கூடுனதால விழுந்துருச்சு. நல்ல காலமாக தலைவர்கிட்ட லைட்டர் இருந்ததால் அந்த வெளிச்சத்தில் கொஞ்சம் ஊகிக்க முடிஞ்சுது. இரும்பு அலமாரியை ரெண்டு கைகளாலும் தம் பலத்தை எல்லாம் திரட்டி தூக்க பார்த்தா முடியல. தலைவர் வழியில துடிச்சுக்கிட்டு இருந்தார். அவன் தான் முடிவெடுக்கணும். ஒரு ஒரு தட்டா கோப்புகளை உருவி வெளியே எடுத்தான். அலமாரி பாரம் குறைய குறைய காலை இழுக்கக்கூடியதாக இருந்துச்சு. விலை உயர்ந்த வெள்ளை கார்பெட் ரத்தத்தை உறிஞ்சிச்சு. சீக்கிரத்தில் ஏதாவது செய்யணும்னு விருந்துக்கு பயன்படுத்திய மேசை விரிப்புகள் கிடந்துச்சு. அதை கீழங்கீழமாக கிழிச்சு கட்டு போட்டான். ஐஸ் பெட்டியில் ஐஸ் எடுத்து துணியில் சுற்றி காலில் கட்டினா குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தான். அவர் முகத்துலையும் கொஞ்சம் ஆசுவாசம் தெரிஞ்சுது. என்ன செய்யலான்னு அவரோட கலந்து ஆலோசிக்கணும். பத்தொம்போது மாடி கீழே போய் உதவி கேட்கலான்னா தலைவர் மறுத்து ஒரு குழந்தையை போல அவன் கையை இருக்க பிடிச்சிக்கிட்டாரு. அவருடைய தலை தானா ஆடிச்சு. கீழே போவது ஒன்று தான் வழி. ஆனால் அவர் சம்மதம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. மழை வலுத்துக்கிட்டே வந்துச்சு. ரத்த ஓட்டம் கொஞ்சம் நின்று முகம் வெளுத்து போயிருந்தது. இந்த நிறுவனத்தில் என்னோட கடைசி நாள்னு நினச்சேன். ஒருவேளை பூமியில் கடைசி நாளாகுமோ தெரியாதுன்னு சொல்லிட்டு சிரிச்சார். பின்னாடி அவரே தைரியமா இரு அப்படின்னார். உள்ளுக்கு அவனுக்கு சிரிப்பு வந்தது. அப்துல்லாட்டியுடைய முகத்தை பார்க்க அவருக்கு குற்ற உணர்வாக இருந்துச்சு. அன்று மாத்திரம் அவன் இல்லாமல் போனால் அவர் கதி என்ன ஆயிருக்கும்? நிச்சயமாக செத்து போயிருப்பாரு. அவனை வேலையிலிருந்து நீக்கிறது கூட ஒரு முறை ஆணையிட்டு இருந்தாரு. எத்தனை விசுவாசமானவன். கடைநிலை ஊழியன் பேசியது போல ஒருத்தரும் உள்ளத்திலிருந்து பேசலை. நான் உனக்கு நல்லவராகவே நடக்கலை. உனக்கு என் மேலே கோபமே இல்லையா? உங்களுக்கு கடமை முக்கியம், எனக்கு நன்மை செய்கிறதா நினச்சிங்க. ஒரு கிக்யூ கதை ஞாபகம் வருது. சொல்லு சொல்லு, கதையாவது கேட்கலாம். குளத்துல ஒருத்தன் வலை வீசி நூறு மீன் பிடிச்சான். அதை தரையில் விட்ட உடனே அவன் மகிழ்ச்சியில் துள்ளி குதிச்சுது. நான் உங்களை தண்ணீரில் மூழ்காமல் காப்பாத்தினேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது இறந்து போச்சு. வீணாக்கக்கூடாதுன்னு அதை சந்தையில் விற்று அந்த பணத்துக்கு மேலும் வலைகள் வாங்கினா, அப்படி என்றால் தான் இன்னும் பல மீன்களை அவனால் காப்பாற்ற முடியும். நல்ல கதை அப்துல்லாட்டி, இதைத்தான் நான் பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் உடல் மறுபடியும் நடுங்க தொடங்குச்சு. அப்துல்லாட்டி மேச விருப்புகளை உருவி எடுத்து அவர் உடலை மேலும் சுற்றி கட்டுனான். கொஞ்சம் சமநிலையானதும் மறுபடியும் பேச தொடங்கினாரு.
அது சரி, இத்தனை விபரமாக பேசுறியே, நீ என்ன படிச்சிருக்க? சீனியர் சர்டிஃபிகேட் முதல் வகுப்பு சார். அப்படியா? உன்னலும் குறைய படித்தவங்க உள்ள மேசையில் வேலை செய்கிறாங்க, நீ ஏன் இன்னும் முக்காலிலே உட்காந்துருக்கிய? மேசையில் உட்கார்றதுக்கு யாரும் வேலை தர மாட்டாங்க சார் எங்களுக்கு. நான் கிக்யூ இனத்தை சேர்ந்தவன். முக்காலி தான் எனக்கு ஆக உயர்ந்த இடம். அதை மீறி உயர முடியாது. அவன் சொல்லி முடிக்கவும் மின்சாரம் பெரும் சத்தத்துடன் வந்தது. அப்துல்லாட்டி அவர் கையை உதறிட்டு வெளியே ஓடுனான். ஆஸ்பத்திரியில் ஓலவு கண் விழிச்ச போது அதிகாலை அஞ்சு மணி இருக்கும். அப்துல்லாட்டி முன்ன ஒரு நாக்காளியில் உட்காந்துருந்தான். ஐயா, ஒரு சின்ன எலும்பு முறிவு தான், ரத்தம் கொடுத்துருக்கு. சிகிச்சை முடிஞ்சு இன்னைக்கே உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நாளைக்கு விமானம் பிடிக்கலாம். சூப்பு இருக்குது, குடிக்கிறீங்களா அப்படின்னா. நீ வீட்டுக்கு போகலையா? போனேன், போய் குளிச்சு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்திருக்கேன். உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. உன்னை நிறைய திட்டி இருக்கேன். ஐயா, எனக்கு அம்மா இல்லை, அப்பா கடும் நோயாளி, படுத்த படுக்க தான். அவரை நான் தான் பார்த்துக்கிறேன். காலையில் அவரை எழுப்பி சுத்தம் செஞ்சு உடமாற்றி உணவு கொடுத்து படுக்க வச்ச பின்னாடி தான் அலுவலகத்துக்கு வருவேன். அப்போது கொஞ்சம் லேட்டாக போயிடும். பக்கத்து வீட்டு அம்மா அப்பப்போ ஏதாவது அவருக்கு குடிக்க கொடுப்பாங்க. சாயங்காலம் நான் போய் மறுபடியும் அவரை சுத்தம் செஞ்சு உடை மாற்றணும். உன் பிரச்சனையை சொல்லியிருக்கலாமே. எல்லாரும் எனக்கு தண்டனை கொடுத்தாங்க, சம்பளத்தை வெட்டினாங்க. ஒருத்தரும் ஏன் லேட்டாக வர்றேன்னு கேட்கலையே. உனக்கு மனைவி இல்லையா? இருக்கிறாரு, நல்ல பொண்ணு. அவரால் அப்பாவை பார்த்துக்க முடியல. ஒரு முறை தேதி முடிஞ்ச மருந்து அப்பாவுக்கு கொடுத்துட்டாரு. அப்பா கூச வைக்கும் சொற்களால் அவளை திட்டிட்டாரு. சோப் போடும்போது அப்பாவுக்கு எழுத்து பக்கம் அழியக்கூடாது. ஒரு நாள் என் மனைவியை வெளியே போன்னு துரத்தி விட்டுட்டார். என் மனைவிக்கு சூப்பர் மார்க்கெட்டில் நல்ல வேலை. அங்கே நடந்த திருட்டில் ஒரு அயோக்கியன் அவளை மாட்டி விட்டு தப்பிச்சிட்டான். அவளை ஜெயிலில் போட்டுட்டாங்க. இங்கே நீதியே கிடையாதா? அவளும் என்னை போல கிக்யூ இனத்தை சேர்ந்தவ ஐயா. நீ முக்காலியை விட்டு உயர முடியாதுன்னு சொன்னையே, அது ஏன்? ஐயா, இங்கே ஸ்வாகிகள்கிட்ட தான் ஆட்சி இருக்கு. என்ன முயற்சி பண்ணாலும் எனக்கு மேசை கிடைக்காது. ஸ்வாகிலிய அரபு எழுத்துக்களை கொண்டது. வலமிருந்து இடமா எழுதணும். கிக்யூ இடமிருந்து வலமா எழுதும் மொழி. நான் எழுதும்போது என்னை கேலி செய்வாங்க. நீ என்னோட ஒரு நாள் பேசியிருக்கலாமே. எப்படி பேசுறது? பக்கத்திலே விடமாட்டாங்களே. லாபத்தில் உழைப்பாளிகளுக்கு பங்கு இருக்குன்னு நீங்கள் இன்னைக்கு பேசுனீங்க. அந்த உழைப்பாளிகளை எப்படி வேலைக்கு தேர்வு செய்கிறார்கள்ன்றதை யாரும் ஆராயிறதே கிடையாது. உண்மைதான், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உலகம் ரெண்டு விதமாக பிரிஞ்சிருக்கு ஐயா. ஆளுபவர்கள், ஆளப்படுகிறவர்கள். ஆரம்பத்திலிருந்து அப்படியே தான் இயங்குது. இதை ஒருத்தராலையும் மாற்ற முடியாது. விமான அறிவிப்பு ஒரு முறை ஒலித்தது.
ஓலவ் கம்பை ஊன்றபடிக்கு விமானக்கூடத்துக்குள் நுழைய தயாரானார். அவருடைய இரண்டு பயணப்பெட்டிகளும் உள்ளே போயிடுச்சு. அப்துல்லாட்டி அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு நின்னான். ஓலவின் சாம்பல் நிற கண்கள் தழும்புச்சு. குரல் தழுதழுக்க, ஒரு கால் உடஞ்சிதான் உன்னை தெரிஞ்சுக்கணும்னு இருந்திருக்கு. நீ நல்லவன். மீன்களை ஒருபோதும் இனிமே காப்பாற்ற மாட்டேன். என்னைய மன்னிச்சுக்கோ. பெரிய வார்த்தை ஐயா, என் கடமையை செஞ்சேன். என் சேவைக்காக டேனியல் அராப் மோய் இருபத்தோரு பீரங்கிகள் ஒன்றும் முழங்க போகிறது கிடையாது. சேமமாக போயிட்டு வாங்க. அப்பாவை பார்த்துக்கோ. உன் மனைவியோட மீண்டும் சேர்ந்து வாழ முடியாதா? அது எப்படி? நல்ல பொண்ணு அவ. ஆனால் என் அப்பா அவளை துரத்திடுவார். உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன். அவர் குரல் இரண்டாக பிளந்தது. ஒன்றுமே வேண்டாம் ஐயா, உங்களுடைய அன்பு போதும். என் மகனை ஒரே ஒரு முறை பார்த்தால் இந்த வாழ்க்கை எனக்கு நிறைவாயிடும். மகனா? யார் மகன்? உங்களுக்கு தெரியுமே, என் மகன்தான். நீ சொல்லவே இல்லையே. அவன் பிறந்த போது ஒரு நாள் விடுப்பு கேட்டேன், மறுத்து விட்டார்கள். அப்படியா? பிறந்து ஆறு மாதம் ஆகுது. எங்கே இருக்கான்? சிறையில் தான், அவன் அம்மாவோட. திகைத்து போனார் ஓலவ். தடியை எறிந்துவிட்டு முழு பாரத்தையும் உன் மேல் சாய்த்து அணைத்தார். இரண்டாவது விமான அறிவிப்பு ஒலித்தது. கதை அந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள். மிக மிக சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட கடைநிலை ஊழியனை பற்றின கதை வந்து மிக கனத்த மனசோட நல்லவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ஆன சந்தர்ப்பங்கள் தான் நமக்கு வாய்ப்பதில்லைன்றத ரொம்ப அழகாக அந்த கதையில் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய நாட்டில் வந்து படித்த பிற்பாடு ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் குறைந்திருந்தா கூட ஆப்பிரிக்க நாடுகளில் இன்னும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படியே தான் இருக்கின்றதை அங்கே வாழ்ந்ததுனால தன்னுடைய அனுபவத்திலிருந்து இந்த அற்புதமான கதையை அவர் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.